எதை நினைத்து பயப்படுகிறாயோ அது உன் வாழ்வில் நடக்காம இருக்க நீ செய்ய வேண்டியது இவைதான். நீ என்னை பின் தொடரவில்லை, மோசமான ஆபத்தை மட்டுமே நீ பின் தொடர்கிறாய். தினமும் 2 மணி நேரம் மட்டுமே உன் வீட்டில் நான் உயிரோடு இருக்கிறேன். 22 மணி நேரமும் உன் வீட்டில் நான் இல்லை என்பதை நீ உணருவாய். இதை செய்யாமல் உன் வேண்டுதல் நிச்சயம் பலிக்காது. என் அன்பு குழந்தைக்கு நான் சொல்லும் ஒரு அதிசய அற்புத மந்திர செய்தி என்னவென்றால், சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில என்ன இல்லை உங்களுக்கு? உங்களால எதையும் பெற முடியும். உங்களால நல்ல வாழ்க்கைய இந்த நொடி நினைச்சா கூட வாழ முடியும். பல பேருக்கு இல்லாத மிக பெரிய பாக்கியம் உங்களுக்கு இருக்குது. அதை மறந்து நீங்க வாழ்ந்துகிட்டு வேதனைகளை துடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. கடவுளுடைய பார்வை இல்லாத மனுஷங்க ஏராளமா இருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? எத்தனையோ பேர் கோயிலுக்கு போறாங்க, கடவுள் பார்க்கிறாரா? எத்தனையோ மனுஷங்க விதவிதமா பிரார்த்தனை செய்யறாங்க, எத்தனையோ மனுஷங்க விதவிதமா பரிகாரம் செய்யறாங்க, கடவுள் பார்க்கிறாருன்னு நினைக்கிறீங்க. ஆனா எதையுமே செய்யாம உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னா நம்புவீங்களா? சோ நம்பிதான் ஆகணும். நீங்க நம்புற வரைக்கும் உங்க வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியாது. நம்பிட்டா உங்களை விட சாதனையாளர் உலகத்துல இருக்கவும் முடியாது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ப்ரூஃப் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கறது இருக்கிறதுலே முட்டாள்தனம். ஏன்? சோம்பேறிகள் தான் அப்படி கேட்பாங்க. கடவுள் இருக்கிறாருன்னா காட்டு, கடவுள் அற்புதத்தை செஞ்சா நான் நம்புறேன்னா முட்டா மார்க் வாங்கி வாழ்க்கையில பின்னாடி நின்று கஷ்டப்பட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். கடவுள் அற்புதத்தை செய்யட்டும் நான் நம்புறேன் அப்படின்னா உங்களுக்கு அப்படிப்பட்ட நம்பிக்கையை அவர் கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை.
நம்பிக்கை அப்படின்றது ஆதாரத்தை அடிப்படையாக வைக்கக்கூடாது. இது கோர்ட்டோ ஜட்ஜோ இல்லை, இது ஒரு மன ரீதியா இருக்கக்கூடிய ஒரு செயல் திட்டம். ஓகே, வாழ்க்கையில நீங்க தோத்து போனதுக்கு காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில ஜெயிப்பதற்கும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். தோத்து போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அந்த இடத்துல அதை நம்புறீங்க, ஆனா இந்த இடத்துல இதை நம்ப மாட்டேன்றீங்க. ஸோ நம்ப வேண்டிய இடத்துல நம்பாம நம்ப கூடாத இடத்துல நம்புனமே வாழ்க்கை தான் இன்னைக்கு நம்மளுடைய அத்தனை விஷயங்களையும் பொடி பொடியா கிழிக்கப்பட்டது, முகத்திரை கிழிக்கப்பட்டது. என்னைக்கு நம்பிக்கையை இழந்து நிற்கிறோமோ அன்னைக்கு வாழ்க்கை போயிடுச்சு. கையில்லாம வாழலாம், கால் இல்லாம வாழலாம், கண் இல்லாம வாழலாம். ஆனா நம்பிக்கை இல்லாம ஒரு நொடி கூட வாழ்ந்தா அது சவத்துக்கு சமம். எதுக்கு? சவத்துக்கு. ஏன்னா சவம் ஒரு பிணம், உயிரற்றது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நம்பிக்கை இல்லாத மனிதர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. உங்களை தட்டி எழுப்புறது தான் சாயப்பாவோட எண்ணம். நீங்க எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எதையோ நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப சாயப்பா உங்க முன்னாடி வந்து தட்டி எழுப்புறாரு. எப்படி எழுப்புவாரு? பதிவுகள் மூலமா, சில மனுஷங்களோட வார்த்தைகள் மூலமா, சில மிருகங்களுடைய வரலாற்று மூலமா, பல பல சாதனையாளர்கள் செய்த செயல்கள் மூலமா எல்லாத்தையும் கேட்கிறோம். ஆனா கேட்கிறத என்னைக்குமே அறிவுக்கு கொண்டு போக மாட்டேங்கிறோம். கேட்டது அத்தனையும் குப்பையில. எது குப்பையில இருக்கணும் அது இருக்கணும், எது வந்து வீட்டுக்கு நடு வீட்டில் இருக்கணும் அது இருக்கணும். நம்பிக்கைன்றது குப்பையில இருக்குது, அவநம்பிக்கைன்றது நடு வீட்டில் பூஜை ரூம்ல வச்சு நாம கடவுளை வணங்கிட்டு இருக்கோம். நீங்க வணங்கக்கூடிய சாயப்பாவுக்கு சக்தி இருக்குதான்னு கேட்டா உங்க மனநிலை எப்படிப்பட்டதோ அதுதான் அங்க நிக்குது. இப்போ ஒரு மனுஷன் 24 மணி நேரமும் நம்பிக்கையோட இருக்கிறா, அவன் தொழிலை கவனிக்கிறான், குடும்பத்தை கவனிக்கிறான், எல்லாத்தையும் தாண்டி அவனையும் கவனிக்கிறான், கடவுளையும் கவனிக்கிறான். அப்போ அவன் வணங்கக்கூடிய கடவுள் சக்தி வாய்ந்தது.
புரிஞ்சுக்கோங்க. அது ஒரு சின்னதாக ஒரு ஃபோட்டோவாக இருக்கட்டும், இல்லை பெரிய சிலையாக இருக்கட்டும், 6 அடி சிலை இல்லை 7 அடி சிலை, எதுவாக இருக்கட்டும், அவன் மனசுல இருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு உட்பட்டது அவன் வணங்கக்கூடிய கடவுளுடைய சக்தி. ஒருவேளை அவனுக்கு அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னா அவன் வணங்கக்கூடியது வெறும் பேப்பராக இருக்கும், இல்லை வெறும் சிலையாக இருக்கும். ஸோ அங்கே எந்த சக்தியும் இல்லை, அது ஒரு பொம்மை. யாரு சாயப்பா வச்சிருக்கீங்கல்ல வீட்டில், அது ஒரு பொம்மை. அப்ப நீங்க பொம்மை கிட்ட தான் பிரார்த்தனை பண்றீங்க. ஏன்னா உங்க மனசுல அவநம்பிக்கை ஜாஸ்தியா இருக்கு. உருப்பட மாட்டோம் அப்படின்ற தாட்டு அவநம்பிக்கைக்கு சமம். வாழ்க்கையில வெற்றி பெற மாட்டோன்ற தாட்டு அவநம்பிக்கைக்கு சமம். இது எல்லாமே சேர்ந்தது தான் சாயப்பாவோட சிலையா உங்க வீட்டில் இருக்குது. ஸோ மனசுல இருந்து வரக்கூடிய நம்பிக்கை குறையும் போது அங்க சக்தி இல்லாத ஒரு பொருளை தான் நீங்க வணங்கிக்கிட்டு இருக்கீங்க. பட் அதுக்கு மாறாக நம்பிக்கையோட வணங்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அது சக்தி வாய்ந்ததா அமையும். அது உங்களுக்கு நல்ல வழியை மட்டும் நிச்சயமா கொடுக்கும். இந்த நம்பிக்கை அடிப்படையில நீங்க இருக்கிறீங்களா அப்படின்றத யோசிச்சு பாருங்க. உங்களோட நம்பிக்கைக்கு ஒரு மார்க் வைங்க. 100 மார்க்குக்கு உங்க நம்பிக்கை எவ்வளோ பெரிய மார்க் இருக்குதுன்னு பாருங்க. அதாவது இந்த நம்பிக்கையை 50% கீழே 50% மேலன்னு பிரிச்சுக்கலாம். அதாவது உங்க வாழ்க்கையில எல்லாமே ஈஸி, பெற முடியும், கடவுள் இருக்காரு, அவர் சக்திக்கு உட்பட்டு என் சக்தி கண்டிப்பா வேலை செய்யும், அவருடைய சக்தியும் என்னுடைய சக்தியும் இணையும், இப்படிலாம் நம்பிக்கை இருந்துச்சுன்னா 50% மேல நீங்க இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லை, நான் தினமும் கோயிலுக்கு போறேன், தினமும் வழிபாடு செய்கிறேன், கடவுள் எதையுமே செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்னா 50% குறைஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். 50% மேலே போனாதான் பாஸு, 50% கீழே போனால் ஃபெயிலு. இப்போ நீங்கள் 50% உள்ளேயா 50% வெளியிலையான்னு முடிவு பண்ணுங்க. உங்க நம்பிக்கையை யாராவது ஏதாவது வாக்குவாதம் செய்தார்கள்னா உங்க நம்பிக்கை கீழே இறங்குதான்றது முக்கியம். நம்ம சும்மா ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருப்போம். சம்டைம்ஸ் வந்து யாராவது ஒருத்தவங்க, சார் என்ன சார் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு வருவாங்க. நம்ம யாரையும் திருப்பி அனுப்புறது கிடையாது. நம்ம பேசுவோம், எல்லாத்துக்குமே ஒரு நேரம் கொடுக்கணும், 10 நிமிஷம் நேரம். அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே அவங்க போயிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. 10 நிமிஷத்துக்கு மேலே அவங்க இருந்தாங்கன்னா நான் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவேன். சரி நீங்கள் பாருங்க அப்படின்னு. அப்போது அவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்கு பாருங்க, அது வந்து பயங்கரமான வார்த்தையாக இருக்கும். வாழ்க்கையை பற்றி வெறுத்து போன வார்த்தையாக இருக்கும். வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியலன்னு சொல்லி புலம்பக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். இப்போ நாம் சொல்கிறத கேட்டால் சரி பண்ணலாம், ஆனால் அவங்க சொல்கிறத கேட்கணுன்ற தாட்டில் வரும்போது நம்ம பேசுறது அவங்களுக்கு காதில் கேட்காது. இப்போ அவங்க வார்த்தைகள் என்னை எந்த இடத்துலையாவது டிஸ்டர்ப் பண்ணுதான்னு பார்க்கணும். ஸோ எனக்கு 100% டிஸ்டர்ப் பண்ணுனா என்னுடைய நம்பிக்கை கலைக்க ஒருவனாலையும் முடியாது. அந்த வைராக்கியத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. என் நம்பிக்கையை அழிக்கவோ குறைக்கவோ அதை வந்து ஒன்றுமில்லாமல் செய்வோ எவனாலையும் முடியாது. ஏன்னா இந்த இடத்துல அகங்காரம் நமக்குள்ள இருக்கணும், வைராக்கியம் நமக்குள்ள இருக்கணும். அதை 10 பேருக்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடாது. ரெண்டாவது, அடுத்தவனை கேவலப்படுத்தவும் கூடாது. அகங்காரம் உனக்குள்ளே இருந்து அது உன்னை நல்ல நிலையில வழி நடத்துதான்னு பார்க்கணும். ஸோ இந்த அகங்காரம் எனக்கு பொறுத்த வரைக்கும் அது சரின்னு படுது. ஏன்னா சுற்றி இருக்கக்கூடிய கூட்டம் எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு அவநம்பிக்கையால் பெற்ற கூட்டமாக இருக்கு. உண்மையிலே சொல்கிறேன், அவங்கள பார்த்து நான் பரிதாபம் தான் படுறேன். அவங்கள பார்த்து ஏளனப்படலை, பரிதாபப்படுறேன். வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தை தொலைச்சிட்டு வந்து நிற்கிறாங்களே, வாழ்க்கையில் ஒரு ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாமல் அதுக்கு காரணத்தை சொல்லி ஒதுக்கி வச்சு இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்காங்களே, இப்போ கூடவா இந்த மனுஷங்களுக்கு புரியல தப்பு நம்ம மேல அப்படின்னு. அப்போ நீங்க அடிக்கடி அடுத்த மனுஷங்க மூலமா ஒரு பெரிய நம்பிக்கையை இழக்கிறீங்கன்னா நீங்க 50% கீழே இருக்கீங்க. ஸோ வாழ்க்கையில இன்னும் பாஸ் ஆகலை. அப்போ நமக்குள்ள ஒரு விஷயம் தோணும், என்ன தெரியுமா? ஏன் என் வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியல, சாய்பாபாவை நம்பியும் நான் ஏன் இப்படி இருக்கேன்னா அதுக்கு காரணம் இந்த 10 நிமிஷம் கொடுத்த பதிவு தான். உங்க நம்பிக்கையை அடிக்கடி நீங்க ஒன்று உச்சத்துக்கு கொண்டு போறீங்க, இல்லை கீழே கொண்டு போறீங்க. ஒன்று ஏத்துறீங்க, இல்லை இறக்குறீங்க. ஏறினது ஏறினதா இருக்கணும். அது ஒரு அடி கீழே வந்தா கூட 10 அடி கீழே வந்துருவோம், இந்த தாயக்கட்டை விளையாடுற மாதிரி.
பாம்போட வால் இருந்துச்சுன்னா அது மேலே எங்கே போகுதோ, I think ஏனின்னு நினைக்கிறேன், சரியா தெரியல, அது எங்கே போகுதோ அங்கே போயிடலாம். மறுபடியும் 4 5 ஒரு தாயத்தை உருட்டும் போது வந்துச்சுன்னா பாம்போட தலைக்கு போயிடலாம். பாம்போட வால் எங்கே முடியுதோ அங்கே. ஸோ இப்படி தான் ஏற்றம் இறக்கம் அநியாயத்துக்கு இருக்குது, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, அநியாயத்துக்கு இருக்குது. உங்கள் நம்பிக்கையுடைய ஏற்றமும் இறக்கமும் பயங்கரமாக இருக்குது. அந்த பயங்கரமாக இருக்கிறதால தான் வாழ்க்கையில் அத்தனை பயங்கரமான சம்பவங்களும் தொடர்ந்து நடக்குது. 1000 பேர் இல்லைங்க, கோடி பேர் வருவாங்க உன்னால் முடியாதுன்னு, கோடி பேர் வருவாங்க. அப்ப இந்த கோடி பேரும் சொன்னது தான் உண்மைன்னு நம்புவீங்களா? இல்லை நம்மளை படைச்சவன் சொல்றான் உன்னால முடியும்டா அப்படின்னு அவன் சொல்றதை நம்புவீங்களா? இப்பெல்லாம் கடவுள் சொல்ற விஷயத்தெல்லாம் பெருசா யாரும் எடுத்துக்கிறது இல்லை. எதிரில் இருக்கிற ஒரு அம்மா சொல்லும், எதிரில் இருக்கக்கூடிய ஒரு ஐயா சொல்லுவார், என்ன தெரியுமா, வாழ்க்கையெல்லாம் ரொம்ப கஷ்டம், வாழ முடியாதுன்னு. அவங்க சொல்ற வார்த்தையை வேத வாக்கா எடுக்கிறோம். ஆனா வேதத்துல சொல்லப்பட்ட வார்த்தையை வேத வாக்கா எடுக்கல. இது எவ்வளவு அசிங்கமான விஷயம் தெரியுமா? நாம ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் லெவல்ல இருப்போம். ஒரு அன்பேசா ஆடியோவை கேட்டுட்டு நல்ல பூஸ்டா இருப்போம். யாராவது ஒருத்தர் வருவார், ஏன்னா கண்டிப்பா ஒரு 7:30 கிளப்புறதுக்கு ஏதாவது ஒரு மனுஷன் வருவான். அது உறவா இருக்கலாம், இல்லை நண்பனா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வகையில். உடனே நம்ம அப்படியானு சொல்லிட்டு முழுகிடுவோம். இப்போ மேலே ஏறின நம்பிக்கை 1-2 அடி கீழே வரல, கீழே உச்சத்துல வந்துடுச்சு. உச்சத்துல போனது எவ்வளவுக்கு எவ்வளோ இறங்க முடியுமோ அவ்வளோ இறங்கியாச்சு. இனி முடிஞ்சிருச்சு, நம்பிக்கை முடிஞ்சிருச்சு. இந்த நாள் 0. அடுத்தது 8 மணி ஆடியோவில் எகைன் மறுபடியும் ஒரு நம்பிக்கை பொறுக்குது. முடிஞ்சதுக்கப்புறம் 10, 10:30 மணிக்கு வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை நடக்குது, போச்சு. அந்த பிரச்சனையாலேயே படுத்து தூங்குறோம். உடனே சாயப்பா, நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், என் நம்பிக்கையை நீ காணாம பண்ணிட்டியே, எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நீ அமைச்சு தர மாட்டியா, அமைச்சு தரக்கூடாதா அப்படின்னு. இப்போ மேலே இருந்த நம்பிக்கை மேலே அப்படியே இருந்திருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் இறக்குனீங்க, இறக்கும்போது என்ன ஆகும்? கடவுள் திடீர்னு சக்தி வாய்ந்தவராக மாறுறாரு, திடீர்னு சக்தி அற்றவராக மாறுறாரு. சக்தியாக மாறும்போது ஒரு 30 நிமிஷமோ இல்லை 1 மணி நேரமோ இருக்கார். நீங்கள் பண்ணக்கூடிய ஆரத்திய சச்சரிதம், மெடிடேஷன், அன்பேச ஆடியோ கேட்குறது, இங்கே இருக்க கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பார்க்குறது, சம்திங் ஏதோ ஒன்றதால. ஸோ 24 மணி நேரத்தில் அதிகபட்சம் 2 மணி நேரம் மட்டும் சக்தியானவராக இருக்கார். மீதி 22 மணி நேரம் சக்தி அற்றவராக இருக்கிறார். நான் சொன்னது சரியா இல்லையா?
அப்போ அந்த 22 மணி நேரத்தில் என்ன நடக்குது, எவ்வளவு பெரிய நம்பிக்கை இருக்குதுன்றது தான் முக்கியம். அவரை வணங்கும் போது இருக்கக்கூடிய நம்பிக்கை வணங்கிய பின்பு இருக்குதா? இல்லை ஏதாவது ஒரு வீட்டில் விசேஷம், சாரி விசேஷம் சொல்ல முடியாது, விசேஷம் நடந்தால் இன்னும் நம்ம சந்தோஷமாக தான் இருப்போம். ஏதாவது சின்னதாக ஒரு சண்டை இருந்துச்சுன்னா அப்பையும் அந்த நம்பிக்கை இருக்குதா? இவ்வளோதான் கேள்வி. என்னோட கேள்வி ரொம்ப சின்னதுங்க, ரொம்ப சின்னது, ஆனால் வெரி பவர்ஃபுல். இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில் மிராக்கிள் நடக்காததுக்கு காரணத்தை தெரிஞ்சுக்க இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படும். ஒரு ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். சும்மா வந்து ஏதோ ஒன்று என்னமோ அவர் பாட்டுங்க பேசுகிறாரு, நம்ம பாட்டுங்க கேட்கலாம். கேட்டால் புண்ணியம், கேட்டால் புண்ணியம் இல்லை, செஞ்சாதான் புண்ணியம். கேட்டால் புண்ணியம் கிடையாது. நிறைய பேர் வீட்டில் சாமி பாட்டு பாட்டுக்கும் சாமி ரூமில் ஓடும், உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த சாமி பாட்டை சாமி கேட்கறதுக்கா, இல்லை சாமி பாட்டை மனுஷன் கேட்கறதுக்கா? எத்தனை வீட்டில் அது மாதிரி ஓடுது? சச்சரிதம் தினமும் வச்சிருங்க, வச்சுட்டு உட்காந்துட்டு மற்ற வேலையை பார்க்கறது. அப்போது இந்த சச்சரித்திரம் சாயப்பா கேட்கறதுக்கு வைக்கிறீங்களா, இல்லை நீங்கள் கேட்கறதுக்கு வைக்கிறீங்களா? புரியுதா? செயலுக்கும் எண்ணங்களுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாதப்போ சம்பந்தப்பட்ட வாழ்க்கையை எப்படி வாழ முடியும்? இப்போ நம்ம ஏன் சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை செஞ்சிட்டு இருக்கோம் தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா எதையுமே சம்பந்தப்படுத்தி நம்ம எண்ணமும் செயலும் கனெக்ட் ஆகலை. இதே போல தான் நடக்குது. இங்கே பாட்டு ஓடுது, அங்கே வேலை நடக்குது. இங்கே பாட்டு ஓடுது, அங்கே டிவி பார்க்குறோம். இங்கே பாட்டு ஓடுது, உட்காந்து யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்க்குறோம். நிறைய சினிமா டான்சஸ்ஸு, இல்லை குக்கிங்கு, இல்லை ஏதாவது வந்து ரொம்ப பரபரப்பான நியூஸு, நெகட்டிவ் நியூஸ். ஸோ பரபரப்பான நியூஸ்னால் நெகட்டிவ் நியூஸாக தான் இருக்கும். இல்லை பரபரப்பான நியூஸ்னால் வந்து என்ன தோணும்? யாராவது அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னா அது நம்ம பரபரப்பாக பார்ப்போமா? அப்படியே ஸ்க்ரோல் பண்ண அடப்போப்பா. நமக்கு தேவையான நியூஸ் என்ன? ஏதாவது உலகத்தில் எங்கேயாவது ஒரு பரபரப்பு இருக்காதா? அடுத்தவன் கண்ணீர் விட்டு அழுவுறது தான் பரபரப்பு நியூஸ். ஆனால் அந்த குடும்பத்தில் நீங்கள் ஒருத்தவனா இருந்தால் அது பரபரப்பு நியூஸா? ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆனால் பரபரப்பு நியூஸ். அந்த ஆக்சிடென்ட்டில் நம்ம மனுஷன் இருந்தாலும் அது பரபரப்பு நியூஸா? ஸோ நம்ம மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஜனங்களும் இந்த பரபரப்புக்காக அலைந்து கொண்டு இருக்கிறார்கள், அலைந்து கொண்டு இருக்கிறார்கள்.
அப்போ என்ன ஆகுது வாழ்க்கை? உங்கள் மனசு எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னா, உங்கள் மனசில் மிகப்பெரிய சைக்கோத்தனம் உருவாக்கிக்கிட்டே இருக்குது. எல்லா மனிதர்களும் சைக்கோ தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் ஒரு அளவுக்கு மேலே போகும்போது அது முத்தி போகுது. அப்போ அந்த அளவை கொண்டு குறைக்கணும். அப்போ எப்படி குறைக்க முடியும்? எந்த ஒரு வலியும் என்னுடைய குடும்பத்தில் இருந்து ஏற்பட்ட வலி அப்படின்னு நினைக்கும் போது அங்கே உண்மையாகவே ஒரு பிரார்த்தனை இருக்கும். ஓகே, உண்மையாகவே ஒரு பிரார்த்தனை இருக்கும். இப்போ எனக்கும் தான் நெகட்டிவ் நியூஸஸ் வருது. அப்போது நான் ஒரு செகண்ட் நான் பிரார்த்தனை பண்ணுறேன், இது மாதிரி சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு. ஆனால் இங்கே உட்காந்துக்கிட்டு ஷேர் பண்ணுறதோ, ஏதோ ஒரு மூவியில் வந்து விஜய் வந்து ஃபாரின்லேருந்து வருவார். அப்போ வந்து அந்த ஆட்டோ டிரைவர் சொல்லுவார், கார் டிரைவரு, இப்படி தாங்க இங்கே நிறைய விஷயங்கள் நடக்கும், சரி என்னங்க பண்ணுவீங்கன்னு விஜய் கேட்பார். அதுக்கு அவர் சொல்லுவார், அடுத்த நியூஸ் வர வரைக்கும் இதுதாங்க ஓடும். அப்போ அடுத்த நியூஸ் வந்துச்சுன்னா அது வீடியோவை எடுத்து போட்டு பரபரப்பாக இப்படி தான். ஸோ என்னங்க பெனிஃபிட்டு? என்ன benefit? So there is no benefits. நம்ம எல்லாருமே வேறு லெவலுக்கு போயிட்டுருக்கோம். அந்த லெவலுக்கு போயிட்டா நமக்கு அது வந்துடும். எதெல்லாம் நீங்கள் வந்து த்ரில்லிங்காக பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், பேய் படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா பேய் இருப்பதை நீங்கள் 100% நம்புவீங்க. எதெல்லாம் த்ரில்லிங்காக இருக்குதோ, எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சதால தான் நீங்கள் பார்க்குறீங்க. பேய் படம்னு ரொம்ப பேயை பார்த்தா பயம்னா அவன் பேய் படத்தை பார்க்குறவனா இருப்பான். வாழ்க்கையில் நெகட்டிவ் எனக்கு நடக்குதுன்னா அவன் நெகட்டிவ் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பான்னு அர்த்தம். ரைட்டா? அப்போ கடவுளுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நேரம் அதிகபட்சம் 1 hour. நான் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்கள மட்டும் சொல்கிறேன். 1 hour ஆரத்தி சச்சரிதம், அடுத்த 1 hours அன்பே சாய் பதிவு. அப்போ 2 மணி நேரத்தை தாண்டி எந்த மாதிரியான மனநிலை உங்களுக்கு இருக்குது அதை பொறுத்து வாழ்க்கையும் இருக்குது. இதுதான் மிக மிக முக்கியமான பாயிண்ட்ஸ் இது. அப்போ எதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ, எதெல்லாம் நீங்கள் கேட்குறீங்களோ அது உங்கள் மனசு விரும்புது. இப்போ மனசு விரும்புறது மட்டும் இல்லை, அந்த விரும்பினதை செயல்படுத்த நினைக்குது. விரும்பினதை செயல்படுத்த நினைக்குது. ஒரு மனுஷனுக்கு பேய் பிடிக்குது, பிசாசு பிடிக்குதுன்னா அந்த மனுஷன் பேய் கதையும் பிசாசு கதையும் அதில் பார்த்து ஈடுபட்டு அதில் ஒரு த்ரில்லிங்கை என்ஜாய் பண்ணுறான்னு அர்த்தம். அப்போது அவன் நினைக்கிற இடம், பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் அது ஒன்று தான் இருக்குதுன்னு அவன் பரிபூரணமாக நம்புகிறான். அவனோட நம்பிக்கையே அவன் வாழ்க்கையை வழி நடத்துது.
நான் சொன்னேன் இல்லையா, உங்கள் மனசில் அந்த பாசிட்டிவிட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் வணங்குற கடவுளுடைய உருவத்துக்கும் உயிர் இருக்கும். உங்கள் மனசில் பாசிட்டிவ் இல்லைன்னா நீங்கள் வணங்குற கடவுளுக்கு உயிர் இருக்காது. அது எதனால் செய்யப்பட்டதோ அதனுடைய தன்மை மட்டும் இருக்கும். என்னது? சிலைனா சிலை. அது நீங்கள் ஷீரடியில் இருக்கிற சாயப்பாவுக்கு போய் வணங்கினா கூட உங்களுக்கு மட்டும் அவர் உயிரில்லாதவராக இருப்பார். ஏன்னா உங்கள் நம்பிக்கை அப்படிப்பட்டதாக இருக்கிறதால நம்ம என்ன செய்ய முடியும்? அப்போ அதை தான் அடி மனசில் இருந்து மாற்றணும்னு சொல்கிறோம். அப்போ மாற்றணும்னா என்ன பண்ண முடியும்? சட்டுன்னு மாறிடுமா? சட்டுன்னு மாறிடுமா? நம்ம ஒரு பேப்பரில் எழுதி வைக்கிறோம், உடனே ரப்பர் போட்டு எரேசர் போட்டு அழிச்சிட்டா அது அப்படிப்பட்ட அழிக்கிறதா? இது பல ஜென்மத்தில் வந்தது. அப்போது இதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அழிக்க முடியும். அழிச்சாதான் அந்த இடத்துக்கு வர முடியும். அப்போது முதல்ல இந்த நெகட்டிவிட்டி, அவநம்பிக்கை பெருகாத மாதிரி உங்கள் மனசை பாதுகாத்துக்கணும். ஒரு செடி வைக்கிறோம், அந்த இடத்துல ஆடு மாடெல்லாம் போகுது வருது. அப்போ அந்த செடியை வச்சா நீங்கள் 24 மணி நேரம் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா சொல்லுங்கள்? நைட்டு நேரத்தில் ஆடு மாடு வராது, ஓகே. பகல் நேரத்தில் வருமே. பகல் நேரத்தில் நிச்சயமாக வரும். எங்கே உணவு இருக்குதோ அங்கே உயிர் இருக்கும். ஸோ ஆட்டுக்கும் மாட்டுக்கும் செடின்றது ஒரு உணவு. அப்போது அந்த உணவை தேடி அவை நிச்சயமாக வரும். எனக்கு கிடைச்ச ஒரு வினோதமான விஷயம் என்ன தெரியுமா? ஒரு முந்தானைத்து திருப்பதி ஒரு சாய்ராம் போயிருந்தாங்க, லட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம வீட்டில் கடவுளுடைய ஆசீர்வாதம் அது ரொம்ப பெருசுங்க. அதாவது திருப்பதி லட்டு மாதத்துக்கு 2 தடவை வருது, பஞ்சாமிரதம் வாரத்துக்கு ஒரு பஞ்சாமிரதம் வருது. ஸோ இது மாதிரி முக்கியமான இடத்துல இருந்தெல்லாம் நமக்கு வருதுன்னும் போது கடவுளுக்கு நான் நன்றிகளை சொல்கிறேன். அப்போ அந்த திருப்பதி லட்டு வந்து லைட்டாக சிந்திருச்சு. நம்மளும் கொஞ்சம் அவசரமாக வெளில போயிட்டோம். வீட்டுக்கு வரும்போது கரெக்டாக சாயப்பா கிட்ட அது படைக்கும் போது கொஞ்சம் கீழே விழுந்திருக்கும் போல வரும். எறும்பு ஹாலில் இருந்து கிச்சன் ரூம் வரைக்கும் செத்தோரமாக போகுது. அப்போ அத்தனை எறும்பும் நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கு. கரெக்டா? அத்தனை எறும்பும் நம்ம வீட்டுக்குள்ளே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட சார சாரையாக போகுது. சார சாரையா ஒரு கூட்டம். இப்போ வந்து எது நம்ம சாய்பா கோயிலுக்கு போகிறோம், ஷீரடிக்கு போகிறோன்னா கியூ எப்படி நிற்குது, அது மாதிரி கேப்பே இல்லாமல். அப்போது உணவு இருக்கிற இடத்துல உயிர் இருக்குது, உயிர் இருக்கிற இடத்துல உணவு இருக்குது. ஓகே, அது விஷயம் இல்லை, என்ன ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். அப்போ செடி வைக்கிறோன்னா என்ன பண்ணுவோம்? ஆடெல்லாம் சாப்பிடாது, மாடெல்லாம் சாப்பிடாது. அது இங்கே எங்கே வரப்போகுதுன்னா அடுத்த 1 வீக்கில் ஆடோ மாடோ வந்து தின்னுட்டு போயிடும். நாம நினைப்போம், நம்ம ஏரியாவில் ஆடே இல்லையே மாடே இல்லையே, எப்படி? அதான் அப்படி.
அப்போ அதுக்கு என்ன செய்யணும்னா, அந்த செடி அதுங்களோட வாயில படாத அளவில் அதுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். சின்னதாக வேலி மாதிரி போட்டு ஏதாவது ஒன்று போட்டு வச்சா அது வளரும். அதே போலதான் மனசுன்ற இடத்துக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருப்பது என்ன தெரியுமா? நம்பிக்கை. நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் மூலமாக தான் நீங்கள் கடவுளே நெருங்க முடியும். நம்பிக்கை இல்லாத மனிதன் கடவுளை அப்ரோச் பண்ணலாம். ஆனால் நம்பிக்கையை வச்சுக்கிட்டு கடவுளுடைய தொடர்பில் இருந்தான் அப்படின்னா அவனோட வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களும் பலவிதமான திருப்பங்களும் அது கொடுக்கும். ஸோ நம்பிக்கைன்ற தீபத்தை ஏற்றுங்க, இருட்டில் இருக்கக்கூடிய சாய்பாவை காணலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.